ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் செய்வன இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுடைய வீட்டில் வந்து செய்வனை இருக்கிற மாதிரியான ஒரு சந்தேகங்கள் இருக்குது, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், இந்த மாதிரி இருக்குது இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து எப்படி கண்டறியுங்கிறது வந்து எங்களுக்கு தெரில சாமி, இதுக்கு எதனாவது முறைகள் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? அதாவது செய்வனா அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதாவது வந்து எனர்ஜியில் வந்து இரண்டு வகைகள் இருக்குது, positive energy, negative energy. Positive energy இருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து உடம்புக்கு அந்த வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிட்சத்தை தரும். இதே நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த தேவையில்லாத விஷயங்கள், பிஸ்னஸ் லாஸு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறது, கையில் காசு தங்காமல் போகிறது, கடன் சுமையாகிறது, உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஒரு சில பொருட்களால் வந்து அந்த இடத்துல வந்து தேவையில்லாத எனர்ஜிகள் வந்து ஏற்படும். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவையில்லாத ஒரு சில நம்மளுக்கு வேண்டாத நபர்களால் எதனாவது விஷயங்கள் செய்து விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதன் மூலியமாக வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சில நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பல விதமான பிரச்சனைகள் வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும், பல விதமான தொல்லைகள் ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சரி, அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இது வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மட்டும் தான் கண்டுபிடிக்கிற முறைகள். இதிலிருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய முறைகள் அது நிறையா இருக்குது. அதை நான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இது வந்து கண்டுபிடிக்கிற ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருக்கணும். சரிங்களா? உங்களுடைய வீட்டில் வந்து இப்போது நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருக்கணும். அந்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மேக்ஸிமம் இந்த மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி அந்த மாதிரியான நாளாக இருந்ததுன்னா நல்லா சிறப்பு. அதாவது வந்து அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி அந்த அன்றைக்கி வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்கிறது வந்து நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து நல்லா சுத்தம் பண்ணி விட்டுறணும். சரிங்களா? சுத்தம் பண்ணி விட்டு உங்களுடைய உங்களுடைய வீட்டினுடைய மையப்பகுதியில், சரிங்களா, இப்போ வந்து உங்களுடைய ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூமில் வந்து ஒரு மையப்பகுதி இருக்கும். சரிங்களா? ஒன்று அங்கே வைக்கலாம். இல்லை எதனாவது வந்துட்டு சாமி கும்பிட்றீங்க இல்லையா, சாமி கும்பிட்ற இடத்துல நீங்கள் தாராளமாக வைக்கலாம். பூஜை ரூம் இருந்தாலும் சரி, இல்லை சாமி கும்பிட்றதுக்குனே வந்து ஒரு நீங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு நீங்கள் வந்து ஒரு பகுதியை வந்து ஒதுக்கி வச்சுருப்பீங்க, அந்த இடத்துல நீங்கள் பண்ணலாம் தாராளமாக. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து ஒரு மண் சட்டி, சரிங்களா, சின்ன அளவில் இருக்கக்கூடிய அந்த மண் சட்டி ஒன்று வச்சுக்கணும். மண் சட்டி ஒன்று வச்சு அதற்குள்ளே வந்து கடல் நீர் கடல் நீர் வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றி அதற்குள்ளே வந்து துளசி இலைகள் இருக்கு இல்லைங்களா, துளசி இலைகளை வந்து நீங்கள் முறையாக பறித்து நீங்கள் ஒரு அஞ்சாறு இலைகளை வந்து உள்ளுக்குள்ளே போட்டு வச்சிடுறீங்க. உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கரமிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த துளசி இலை வந்து அப்படியே நல்லா வாடாமல் அப்படியே நல்லா அழுகாமல் அப்படியே இருந்ததுன்னா எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியுமே இல்லைன்னு சொல்லி அர்த்தம். ஒரு வேளை அழுகி இருந்தாலோ இல்லை எதனாவது வந்துட்டு எதனாவது வாசம் அதை எடுத்து மோந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு வாசம் வரும். துளசியினுடைய வாசம் போய் ஒரு விதமான ஒரு அழுகுன வாசம் மாதிரி வரும். இந்த மாதிரி எதனாவது வாசங்கள் இந்த மாதிரி ஏதாவது வந்ததுனாலும் உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இதனால் இந்த நல்லா உக்கிரமான தெய்வ ஆலயங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த காளி, துர்க்கை, இல்லைன்னா கருப்பசாமி, ஐயனார், இப்படி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உக்கிரமான தெய்வ ஆலயங்கள் இருக்கும். அந்த ஆலயத்தினுடைய வேல் இருக்கு இல்லைங்களா, வேல்லையோ இல்லை அந்த தெய்வம் கையில் வந்துட்டு எதனாவது சூலமோ இல்லைன்னா அருவாளோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து எதனாவது வேல் குத்திருந்தாங்கன்னா அந்த வேல் வந்து நீங்கள் அந்த பூசாரிகிட்ட கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேப்பிலை இருக்கு இல்லைங்களா, வேப்பிலை போட்டு அந்த வேப்பிலைக்கு மேலே மஞ்சள் மஞ்சள் வந்து மஞ்சத்தூள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சத்தூள் வந்து அதை அதை வந்து நல்லா தூவி விட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிட்றீங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு முறையாக வந்து நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கிட்டு ஒரு அதை நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து வாடின மாதிரி ஆயிரும். சரிங்களா? நாலஞ்சு நாளுங்கிறது நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு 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 வாரமாவது ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி துளசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் பதினோரு நாளாவது ஆகணும். அப்போனா தான் அதனுடைய விஷயம் என்னங்கிறது தெரிய வரும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி கரம்பிச்சு பார்த்தீங்க அப்படி எடுத்து பார்க்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா அந்த எலுமிச்சம்பழம் வந்து காஞ்சு போயிருந்ததுனாக்க எந்த ஒரு இதுவும் இல்லை. இதுவே காயாமல் ஒரு மாதிரி அழுகுன மாதிரியோ இல்லை பூசணம் பிடிச்ச மாதிரியோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து எதிர்மறையான ஆற்றல்கள் வந்து கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அதை வச்சு நீங்கள் என்னென்னு சொல்லிக்கிறீங்க, இன்னும் இதுக்கு வந்து முறைகள் வந்து நிறையா முறைகள் இருக்குது. அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எளிமையாக செய்யக்கூடிய முறைகள் இதெல்லாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இதை நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னா இதற்கு உண்டான தகுதியான ஆட்களை வச்சு நீங்கள் வந்து அந்த எதிர்மறை என்ன எதிர்மறை ஆற்றலை வந்து நீங்கள் வந்து அதுக்குண்டான பூஜை முறைகள் செய்து அதை அதற்குண்டான கட்டுகள் நிவர்த்திகள்லாம் பண்ணி விட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்குண்டான வேலைகள் செய்துக்கணும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட கரெக்டாக ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.